நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, எம்ஹெச்சிசியில் ப்ராக்டிக்கலில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க, ஓகேங்களா. அதில் என்னென்ன டெக்னிக்கலாக பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக இருக்குது, ஓகேங்களா. பாய்ஸை பொறுத்தளவு பாக்கெட் தைக்கிறதுங்க. ஒரு துணி கொடுத்து உங்களை பாக்கெட் தைக்க சொல்லுவாங்க. அது எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்துங்க. ஈஸியாக தை தைச்சிடலாம். அதையும் வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் தைக்கணுங்க. அது எப்படி தைக்கிறதுன்னு நீங்கள் டெக்னிக்கலாக வீடியோஸ் வேணாலும் சொல்லுங்கள், போட்டலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து வெற்றிலை கோர்ப்பு. வெற்றிலை வந்து தோரணம் கட்ட சொல்லலாம், இல்லாட்டி மாலை கட்டுற சொல் கட்ட சொல்லாங்க. நீங்கள் அதை வந்து ஈஸியாக கட்டி பழகிக்கிங்க, ஓகேங்களா. மேக்ஸிமம் போன டைம் சொல்லிக்கிறாங்க, இந்த டைம் அதுவே சொல்லணுன்ட்டு இல்லை, அவங்க புதுசாக ஏதோ ஒரு ஐடியாஸ் நிறைய யோசிச்சு வச்சு கூட கொடுக்கல, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு படங்களில் உள்ளவற்றின் பெயர்கள் எழுத சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஒரு இமேஜ் நான் இப்போ காட்டுவேன், அந்த இமேஜில் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லாட்டி அந்த இமேஜில் அதில் எலிஃபென்ட் நிறையா இருந்துச்சுன்னா இதில் எவ்வளோ how many elephant இருந்துச்சுன்னு சொல்லி கூட உங்களை கேட்கலாம். அதனால் அந்த இமேஜை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் நல்லா நீட்டாக பார்க்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து பூ கட்டுறதுங்க. அதுக்கப்புறம் துணி மடிப்பது, பிக்சர் டிஃப்ரென்ஸ். அதான் இந்த இமேஜ் ரெண்டு இமேஜ் கொடுத்து இல்லை அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்தால் அது மாதிரி கேட்பாங்க. நீங்கள் பூ கட்டுறது நல்லா பார்த்துங்க, கோலம் போடுறது நல்லா பார்த்துங்க. அதே போல் துணி ஒரு சில துணியை கொடுத்து அதை நீட்டாக எப்படி கவரேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாம் பார்ப்பாங்க, ஓகேங்களா. அதெல்லாம் நல்லா ரெடி ஆகிக்கிங்க. வெற்றிலையில் வந்து தோரணம் பாருங்கள், இது வந்து மாந்தலையில் கட்டிக்கிறாங்க. அதுவே வெற்றிலையில் வந்து இப்படி நீங்கள் நீட்டாக கட்டணும். அது எப்படி கட்டுறேன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பிளேலிஸ்ட்டில் வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு பார்க்க தெரியலனா அந்த வீடியோவை ரீசெண்ட் பண்ணி அப்லோடு பண்ணுறோம், ஓகேங்களா. நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்க தெரியலனா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதை ரீ அப்லோடு பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து தோரணம், இது மாதிரி டிஃப்ரென்ஸாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைல் வந்து ஹேண்டலிங் பண்ண சொல்லுவாங்க. ஃபைலை எந்த அளவு ஹேண்ட் ஹேண்ட் பண்ணி ஹேண்டலிங் பண்ணி நீட்டாக அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க, ஓகேங்களா. ஒரு சில ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்து ரீஅரேஞ்சில் இருக்குது, நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அந்த ஃபைல் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு ரொம்ப முக்கியம். அது மாதிரி கூட கேட்கல, ஓகேங்களா. நியூஸ் பேப்பர் கொடுத்து இன்றைக்கி வந்து நியூஸில் முக்கியமான ஹெட்லைன்ஸ் என்னங்க அது மாதிரி கூட கேட்கலாம், ஓகேங்களா. அந்த நியூஸை வாசித்து காட்ட சொல்லலாம், ஓகேங்களா. அதனால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டன் வைக்க சொல்லாங்க. பட்டன் அல்லது ஊக்கு, பட்டன் வைக்க சொல்லுவாங்க, இல்லாட்டி ஊக்கு, இல்லாட்டி பாக்கெட் வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இதையெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து கோலம் போட சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அவங்க குறிப்பிட்ட டைமில் அந்த கோலத்தை நீங்கள் எந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக கொடுக்குறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட டைமில் கோலம் போடுறதுக்கு பழகிக்கிங்க கேர்ள்ஸ். அதே போல் பூ கட்டுறதை பற்றி ஓரளவுக்கு கேர்ள்ஸை தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிங்க. இங்கே பாருங்கள், இதுதான் சொன்னேன், இந்த இமேஜை கொடுத்து இந்த இமேஜில் டிஃப்ரென்ஸ் நான் ஃபைன் பண்ண சொல்லி கேட்பாங்க, ஓகேங்களா. அப்புறம் இந்த இமேஜ் கொடுத்து இந்த இமேஜில் வந்து எலிஃபெண்ட் எவ்வளோ இருந்துச்சுங்க, அதே போல் பேர்ட்ஸ் எவ்வளோ இருந்துச்சு, ஃப்ளவர்ஸ் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி அது மாதிரி கேட்பாங்க. நீங்கள் அதெல்லாம் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் குறிப்பிட்ட அளவு உங்களை பொறுத்தளவு எப்படி ப்ராக்டிக்கலுக்கு ரெடி ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஃபஸ்ட்டு இதையெல்லாம் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக தாங்க இருக்குது. அந்த குறிப்பிட்ட டைமில் நாம் நல்லா பண்ணணும், ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் எந்த ஒர்க்கு எந்த ஒரு ஒர்க்கும் உங்ககிட்ட கொடுக்கும்போது முகம் சுளிக்காமல் நீட்டாக பண்ணுறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் எந்த ஒரு ஒர்க்கு கொடுத்தாலும் நீங்கள் நீட்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களால் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டில் தரவாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து தெளிவாக எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு லைவில் கூட கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து லைவில் வர எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணுறேன். செலெக்ஷன் லிஸ்ட்டு வரட்டுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தோடனே நெக்ஸ்ட் டே ஒரு லைவ் கண்டக்ட் பண்ணால் அந்த லைவில் வந்து உங்களுக்கு வர டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி ப்ராக்டிக்கல் இன்னும் கொஞ்சம் நல்லா பூஸ்ட்டாக அப்ரோச் பண்ணுறாங்க அது எல்லாமே கொடுப்போம், ஓகேங்களா? இது முடிட்டு ப்ராக்டிக்கல் செய்முறை தேர்வு நல்லா பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்வியூக்கு வந்து நம்ம எந்தெந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணணுமோ அந்தளவுக்கு எங்கள் சைட்லேருந்து அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குற ஐடியாஸ் நிறைய, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, நல்ல மார்க்கு பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அடுத்து ப்ராக்டிக்கல் முடியுங்க. ப்ராக்டிக்கல் நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா இன்டர்வியூ இன்டர்வியூ நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்குற இடத்துல பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வாங்கிட்டு நல்லா ஈஸியாக ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? ஓஏ தான் இது ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து ஓஏ போஸ்டிங் தானே இதுக்கே இவ்வளோ இது பண்ணி போகணுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி இருக்கிறீங்க ப்ராக்டிக்கலெல்லாம் போய் அட்டன் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இன்னொருத்தருக்காச்சும் அந்த சான்ஸ் கிடைக்கி கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போக முடியும்னா நீங்கள் இந்த எல்லாமே பண்ணுங்கள். சப்போஸ் உங்களால் பாதியிலே போய் நின்றுட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் இன்னொருத்தரோட வாய்ப்பு கிடைக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் உங்களால் பண்ண முடியும்னா ஃபுல் எஃபெக்டிவ் போட்டு போங்க, ஓகேங்களா? மித்தபடி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற கேண்டிடேட்டும் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் எல்லா ஃபர்தர் டீட்டெயில் இனி அப்கமிங் டேஸில் ஒன் பை ஒன் வீடியோ வரும், ஓகேங்களா? மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ராக்டிக்கல் லைவ்லேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறோம், ஓகேங்களா?